எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் StudyWith DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை 30ஆம் தேதிக்கான Current Affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான Current Affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே Current Affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். 29th July Current Affairs revision. First question, Operation Mahadev எனும் நடவடிக்கை எங்கு மேற்கொள்ளப்பட்டது? Answer option C, Jammu and Kashmir. மகளிர் உலக கோப்பை செஸ் போட்டியில் சாம்பியனான முதல் இந்தியர் யார்? Answer option D, Divya Deshmukh. Exbolt Kurukshetra 2025 கூட்டு ராணுவ பயிற்சியானது எந்த இரு நாடுகளிடையே நடைபெறுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, இந்தியா மற்றும் சிங்கப்பூர். எங்கு அமைந்துள்ள பாதுகாப்பு தொழில் வழித்தடத்தில் அதிநவீன பரிசோதனை மையம் அமைக்கப்பட உள்ளது? Answer option B, Trichy. Tamil Nadu செவிலியர் மற்றும் மகப்பேறு செவிலியர் அவையம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆன்சர் 1926ஆம் ஆண்டு. Belgium Grand Prix F1 car பந்தயத்தில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer option B, Oscar Piastri. Dolf Trophy Master 2025 சர்வதேச செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய வீரர் யார்? ஆன்சர் இனியன் பன்னீர்செல்வம். மகளிருக்கான 14வது ஐரோப்பிய சாம்பியன்ஷிப் கால்பந்து போட்டியில் கோப்பை வென்ற அணி எது? ஆன்சர் இங்கிலாந்து. உலக புலிகள் தினமானது எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, ஜூலை 29ஆம் தேதி. ஸோ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். ஸோ ஜூலை 30ஆம் தேதிக்கான Current Affairs. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலக பல்கலைக்கழக தரவரிசை 2026இல் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, இரண்டாம் இடம். ஸோ டைம்ஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா இப்போ உலக அளவிலே பார்த்தீங்கன்னா சிறந்த பல்கலைக்கழக நிறுவனங்களுடைய தரவரிசை பட்டியலில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் அதிகமான எண்ணிக்கையில் யூனிவர்சிட்டிஸ் இந்தியாவிலேருந்து இடம்பெற்றதன் அடிப்படையில் செகண்ட் பிளேஸில் இந்தியா இருக்குது. ஃபர்ஸ்ட் பிளேஸில் வந்து அமெரிக்கா இருக்குது. முதலிடத்துல அமெரிக்கா, செகண்ட் பிளேஸ் வந்து இந்தியா. சரி கவனிங்க, இப்போ டைம்ஸ் நிறுவனம், டைம்ஸ் அப்படிங்கிற உயர்கல்வி அமைப்பு பார்த்தீங்கன்னா இப்போ 2026ஆம் ஆண்டுக்கான உலக பல்கலைக்கழக தரவரிசையை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் அமெரிக்கா தான் அதிகமான கல்வி நிறுவனங்களோட ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல நம்ம இந்தியா இருக்கு. ஸோ தேசிய கல்விக் கொள்கை 2020ல வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் நிறைய அம்சங்கள் இருக்கும். மும்மொழி கொள்கை இருக்கும், தாய்மொழிக்கு வந்து முன்னுரிமை இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்மளுடைய கல்வி வளாகங்களை வெளிநாட்டில் அமைக்கணும், வெளிநாட்டு கல்வி வளாகங்களை நம்ம நாட்டில் அமைக்கணும். அடுத்து புத்தக பை இல்லாமல் 10 நாட்களுக்கு செல்லணும்னு சொல்லிட்டு பல்வேறு அம்சங்கள் அந்த தேசிய கல்விக் கொள்கை 2020ல இருக்கு. ஸோ இதை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி, இந்த கல்விக் கொள்கைக்கு முன்னாடி 2019ல பார்த்தீங்கன்னா இந்த பல்கலைக்கழகங்கள் தரவரிசையில் இந்தியாவிலேருந்து வெறும் 49 பல்கலைக்கழகங்கள் தான் இடம்பெற்றிருக்கும். இப்போ 5 மடங்கு அதிகரிச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டு 128 பல்கலைக்கழகங்கள் இருக்கு. அதாவது 5 மடங்கு சொல்றத விட ஒரு 2 மடங்குக்கு மேலே அதிகரிச்சிருக்கு. 128 பல்கலைக்கழகங்கள் இப்போ இடம்பெற்ற செகண்ட் பிளேஸ்ல இந்தியா இருக்கு. ஸோ இது 6% வளர்ச்சி அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ். உலக அளவில் பார்த்தீங்கன்னா வருவாய் சமத்துவத்தில் இந்தியா 4வது இடத்துல இருக்கு. 4வது பெரிய உயிர் எரிபொருள் நுகர்வோராக இந்தியா இருக்கு. அடுத்து பயங்கரவாத பட்டியலில் இந்தியா 14வது இடம். இந்த வருஷத்துக்கான உலக மகிழ்ச்சி தரவரிசையில் இந்தியா 118வது இடத்துல இருக்கு. பத்திரிகை சுதந்திர குறியீட்டுல இந்தியா 151வது இடத்துல இருக்கு. இரண்டாவது கேள்வி, பிரளய ஏவுகணை குறித்த சரியான கூற்றை தேர்வு செய்க. ஸோ ஃபர்ஸ்ட் கூற்று பாருங்க, உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பி வந்து 500 கிலோ முதல் 1000 கிலோ வரை சுமந்து செல்லக்கூடியது. அடுத்து 150 கிலோமீட்டர் முதல் 500 கிலோமீட்டர் தொலைவு வரையிலான இலக்குகளை துல்லியமா தாக்கும் கொடுத்துருக்காங்க. இது மூணுமே வந்து கரெக்டு தான். ஸோ பிரளய ஏவுகணை உள்நாட்டிலே DRDO defence research and development ஆர்கனைசேஷனால உருவாக்கப்பட்டது. இந்த பிரளய ஏவுகணையில 500 கேஜிலேருந்து 1000 கேஜி வரைக்கும் நம்ம வெடிப்பொருட்களை சுமந்து செல்ல முடியும். இது எவ்வளோ கிலோமீட்டர் தொலைவிலான இலக்குகளை தாக்கி அளிக்கும்னா 150 கிலோமீட்டர்லேருந்து 500 கிலோமீட்டர் வரைக்கும் தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்கி அளிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எதுக்காக இந்த ஏவுகணை பற்றி பார்க்கணும்னா, இப்போ ரீசெண்டாக இந்த பிரளய ஏவுகணையை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒடிசால அப்துல் கலாம் தீவுல தான், APJ Abdul Kalam தீவு பகுதியில் தான் இந்த ஏவுகணை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ டிஆர்டிஓனால உள்நாட்டிலே உருவாக்கப்பட்டது பிரளய். 500 kg to 1000 kg வரைக்கும் இதால வெடிபொருட்களை சுமந்து செல்ல முடியும். 150 கிலோமீட்டர்லேருந்து 500 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை துல்லியமாக தாக்கி அளிக்கக்கூடியது. ஸோ இலக்கு நகர்வதற்கேற்ற மாதிரி இதுவுமே அதை பின்னோக்கி சென்று துல்லியமாக தாக்கும் சொல்லியிருக்காங்க. திண்ம எரிபொருளோட தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய இலக்கிற்கேற்ப திசையை மாற்றி அதிவேகத்துல இது துல்லியமாக அந்த இலக்கை தாக்கும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஏவுகணை பார்த்தீங்கன்னா இமாரத் ஆய்வு மையம், அப்புறம் பாரத் டைனமிக்ஸ் நிறுவனம், பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம், அப்புறம் டிஆர்டிஓ உடைய மையங்கள் சொல்லி இணைஞ்சுதான் இதை டெவலப் பண்ணியிருக்காங்க உள்நாட்டிலே பிரளய ஏவுகணையை. மூன்றாவது கேள்வி, பிரதமர் அனுசுஜித் ஜாதி அபியுதய் யோஜனா எந்த அமைச்சகத்தால் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகத்தினாலதான் இந்த பிரதமர் அனுசுஜித் ஜாதி அபியுதய் யோஜனா திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது. ஸோ இது யாருக்கான திட்டம் அப்படின்னா ஷெட்யூல்டு கேஸ்ட், அதாவது பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவங்களுக்காக தான். அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும், கல்விக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தணும், திறன் பயிற்சிகளை வழங்கணும், இந்த எஸ்சி சமூகம் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல உள்கட்டமைப்பு மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான், அந்த சமூகத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான், அவங்களுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் 2021 to 22 launch பண்ணியிருக்காங்க. இதோட நோக்கம் என்ன? பட்டியலிடப்பட்ட ஜாதியினர், அதாவது எஸ்சி கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களை வந்து சமூக பொருளாதார நிலையை மேம்படுத்தணுங்கிறதுக்காக. இது வந்து சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் துறையினால தான் செயல்படுத்தப்படுகிறது. ஸோ எஸ்சி சமூகத்தில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வறுமையை குறைக்கணும், கல்வி வாய்ப்பு வழங்கணும், அவங்க அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் உள்கட்டமைப்பை மேம்படுத்தணும், இதெல்லாம் தான் இந்த ஸ்கீமோட நோக்கம். 2025-26 நிதியாண்டுக்காக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு 16.59 கோடி இந்த திட்டத்துக்கு விடுவிக்கப்பட்டிருக்கு தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட் பட்டியலினத்தவர் மற்றும் பிறருக்கான ஃப்ரீ மெட்ரிக் உதவித்தொகை. ஸோ 6லேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க, எஸ்சி அதாவது ஷெட்யூல்டு கேஸ்ட்டை சேர்ந்தவங்களா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவித்தொகை வழங்குவதற்காக தான் இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது 2012ஆம் ஆண்டு ஜூலை 1 தேதி தொடங்கப்பட்டது. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிதி உதவித்தொகையானது கொடுக்குறாங்க. அவங்க தொடர்ந்து இடைநிற்றல் இல்லாமல் தொடர்ந்து கல்வி கற்பதை ஊக்குவிக்கும் வகையில் இந்த உதவித்தொகை வழங்கப்படுது. அடுத்து இது வந்து எஸ்சி கம்யூனிட்டிக்கு தானே பார்த்தோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் இருக்காங்க இல்லையா, அதாவது பொருளாதார ரீதியில பின்தங்கிய சமூகத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெற்றோருக்கு ஆண்டு வருமானம் குறைவா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கும் இந்த நிதி உதவியானது அந்த மாணவர்களுக்கும் வழங்குறாங்க, 6லேருந்து 10 வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு. ஸோ அதுக்கான திட்டம் தான் இது. நெக்ஸ்ட் அடல் வயோ அபியுதய் யோஜனா. இது என்னன்னா மூத்த குடிமக்களுக்கு உதவுவதற்காக இந்த திட்டம். ஸோ மூத்த குடிமக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இல்லங்கள்ல இருக்காங்க, பாதுகாப்பு இல்லங்கள்ல தங்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். ஸோ அந்த பாதுகாப்பு இல்லங்களை நடத்துறது, அந்த பாதுகாப்பு இல்லங்களை பராமரிக்கிறதுக்காக தகுதியுள்ள அந்த அமைப்புகளுக்கு பார்த்தீங்கன்னா நிதி உதவியானது அரசுனால வழங்கப்படுகிறது. இந்த ஸ்கீம் வந்து மூத்த குடிமக்களுக்கு அதிகாரம் அளிக்கணுங்கிறதுக்காக தொடங்கப்பட்டது. 2021ஆம் ஆண்டு ஏப்ரல்ல தொடங்கியிருக்காங்க. முன்னாடி மூத்த குடிமக்களுக்கான தேசிய செயல் திட்டம் அப்படிங்கிற பேர்ல தான் இருந்துச்சு. அதோட பேரை தான் 2021 ஏப்ரல்ல அடல் வயோ அபியுதய் யோஜனான்னு சொல்லிட்டு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஓபிசி மாணவர்களுக்கான ஆராய்ச்சி உதவித்தொகை திட்டம். ஸோ ஓபிசி பிரிவு சேர்ந்தவங்க இப்போ பிஹெச்டி படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த திட்டமானது ஊக்குவிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு உதவித்தொகையானது வழங்கப்படுகிறது. நம்ம நாட்டில் புத்தாய்வு, நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய மாணவர்களுக்கு முதலமைச்சரின் முனைவர் பட்டத்துக்காக படிக்கிறதுக்கு 25,000 ரூபாய் இந்த மாதிரி ஊக்கத்தொகையெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்னால இந்த ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க பிஹெச்டி படிக்கக்கூடிய ஓபிசி மாணவர்களுக்கு. அடுத்து மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி சாதனங்கள் திட்டம். மாற்றுத்திறனாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு செயற்கை கால்கள், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த பார்வையில்லாதவங்க பயன்படுத்தக்கூடிய ஸ்டிக்கு, அப்புறம் வீல் சேர், இந்த மாதிரி உதவி சாதனங்கள் அவங்களுக்கு தேவைப்படுது. ஸோ அந்த தேவையான உதவி சாதனங்களை வழங்குறதுக்காக தான் இந்த ஸ்கீம் செயல்படுத்துறாங்க. நான்காவது கேள்வி, 2025ஆம் ஆண்டுக்கான பெண் மொழிபெயர்ப்பு விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? பெண் மொழிபெயர்ப்பு விருது. ஸோ இப்போ கீதாஞ்சலி என்பவங்களுக்கு தான் வழங்கியிருக்காங்க. ஸோ கீதாஞ்சலி, ஹிந்தி எழுத்தாளர் கீதாஞ்சலி அவர்களுக்கு தான் பெண் மொழிபெயர்ப்பு விருது 2025 ஆனது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ கீதாஞ்சலி வந்து ஹிந்தியில் எழுதின நூலை பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க டெய்ஸி ராக்வெல். ஸோ அதுக்கு தான் இப்போ அந்த விருது கொடுத்துருக்காங்க. எந்த நாவலுக்கு கொடுத்துருக்காங்கன்னா ஒன்ஸ் எலிஃபென்ட்ஸ் லிவ்ட் here அப்படிங்கிற ஒரு சிறுகதை தொகுப்புக்கு தான், கீதாஞ்சலி அவர்கள் எழுதிய இந்த சிறுகதை தொகுப்புக்கு தான் பெண் மொழிபெயர்ப்பு விருது 2025ங்கிறது வழங்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கீதாஞ்சலி அவர்கள் எழுதிய ஹிந்தி நாவல் நூலான டாம்ப் ஆஃப் சாண்ட் அப்படிங்கிற நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தமைக்காக புக்கர் பிரைஸானது 2022 வழங்கப்பட்டது. ஸோ புக்கர் பிரைஸை வென்ற முதல் இந்திய படைப்புங்கிறது இந்த டாம்ப் ஆஃப் சாண்ட் தான்.
அதையுமே டெய்ஸி ராக்வெல் தான் வந்து மொழிபெயர்த்திருப்பாங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், சன்சத் ரத்னா விருது இப்போ CN அண்ணாதுரைக்கு வழங்கியிருக்காங்க. 2025ஆம் ஆண்டுக்கான ஐக்கிய நாடுகள் மக்கள் தொகை விருதானது வர்ஷா தேஷ்பாண்டே அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து KS Subramanian மொழிபெயர்ப்பு விருதுகள் பார்த்தீங்கன்னா கார்த்திகை பாண்டியன், TM ரகுராமுக்கு வழங்கியிருக்காங்க. தகைசால் விருது வந்து காதர் மொஹிதீன் என்பவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஐந்தாவது கேள்வி, நிசார் செயற்கைக்கோளானது எத்தனை கோடி மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் 12,000 கோடி. ஸோ நிசார் அப்படின்னா NASA ISRO synthetic aperture radar. நாசாவும் இஸ்ரோவும் இணைஞ்சு தான் இந்த நிசார் அப்படிங்கிற ஒரு புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளை உருவாக்கியிருக்காங்க. எவ்வளோ கோடியில் வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா 12,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உருவாக்கியிருக்காங்க இந்த நிசார் சேட்டலைட்டை. இதை இன்னைக்கு லான்ச் பண்றதா தெரிவிச்சிருக்காங்க. ஜூலை 30ஆம் தேதி இன்னைக்கு ஆந்திர பிரதேச மாநிலத்தின் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்கக்கூடிய சதீஷ் தவன் விண்வெளி ஆய்வு மையத்திலேருந்து லான்ச் பண்றாங்க. எந்த ராக்கெட் மூலம் அப்படின்னு கேட்டீங்கன்னா GSLV F-16 rocket மூலமா. இப்போ உங்களுக்கான கொஸ்டின், GSLV F-15 rocket மூலமா, GSLV F-15 rocket மூலமா எந்த ராக்கெட்டை வந்து எந்த சேட்டலைட்டை லான்ச் பண்ணியிருக்காங்க ரீசெண்டாக? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். இப்போ நிசார் வந்து F-16 மூலமா லான்ச் பண்றாங்க. 12,000 கோடியில வடிவமைச்சிருக்காங்க இந்த சேட்டலைட்டை. இது ஏற்கனவே இந்த சேட்டலைட் பற்றி பார்த்திருப்போம். இது பூமி ஆய்வு செய்யறதுக்காக அனுப்புறாங்க. பூமியிலேருந்து எவ்வளவு கிலோமீட்டர் தொலைவில் நிலைநிறுத்த போறாங்கன்னா 743 கிலோமீட்டர். இதான் பூமி அப்படின்னா 743 கிலோமீட்டர் தொலைவில் சூரிய ஒத்திசைவு சுற்றுப்பாதையில இதை நிலைநிறுத்துவதாக தெரிவிச்சிருக்காங்க. சூரிய ஒத்திசைவு பாதையில. சரி, இப்போ இது பூமியை சுத்திட்டு வருது இல்லையா, சுத்தி வந்து தானே ஆய்வு செய்யும் அதாவது இந்த நிசார் சேட்டலைட். ஸோ அப்போ பூமியை 12 நாட்களுக்கு ஒரு முறை முழுமையாக இது சுற்றி முடிக்கும் இந்த நிசார் சேட்டலைட் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிசார் சேட்டலைட் வந்து 2392 கிலோ எடை கொண்டது. இதோட ஆயுட்காலம் இப்போ அனுப்புறாங்க, இது எத்தனை வருஷத்துக்கு அங்கே செயல்படும் அப்படின்னா 3 to 5 years வரைக்கும் இதோட ஆயுட்காலம் இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. பூமியோட மேற்பரப்புல ஒரு சின்ன மாற்றம் இருந்தா கூட இந்த நிசார் சேட்டலைட் அதை கண்டறியும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல் பேண்ட் அப்புறம் S band synthetic aperture radar ஆனது பொருத்தப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி முதன்முறையாக 2 அலைவரிசை கருவிகள் பொருத்தப்பட்ட செயற்கைக்கோள் வந்து இந்த நிசார் சேட்டலைட் தான். இது நாசா இஸ்ரோவுடைய ஒத்துழைப்பின் மூலமா ரெண்டு பேருடைய கூட்டு முயற்சியின் மூலமாக தானே உருவாக்கியிருக்காங்கன்னு பார்த்தோம். ஸோ இதுல நாசா என்னென்னலாம் பங்களிச்சிருக்காங்க, இஸ்ரோ என்னென்னலாம் பங்களிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, நாசா வந்து இந்த நிசார் சேட்டலைட்ல உள்ள எல் பேண்ட் சிந்தட்டிக் அப்பரேச்சர் ரேடாரை வந்து இதுதான் நாசா தான் வடிவமைச்சிருக்காங்க. அடுத்து GPS receiver, அதிக திறன் கொண்ட சாலிட் ஸ்டேட் பதிவு மற்றும் சேமிப்பு கட்டமைப்பு, தரவு துணை கட்டமைப்பு, இதெல்லாமே நாசானால வடிவமைக்கப்பட்டது. அடுத்து இஸ்ரோ பார்த்தீங்கன்னா S band synthetic aperture radar, அப்புறம் செயற்கைக்கோள் ஒருங்கிணைப்பு மற்றும் தகவல் தொடர்பு வசதி, ராக்கெட், இன்னும் இதர பராமரிப்புகள்லாம் வந்து இஸ்ரோ தான் வழங்கியிருக்கு.
Reason news, GOSAT GOSAT GW செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா ஜப்பான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ட்ரோர் 1 செயற்கைக்கோளை இஸ்ரோ லான்ச் பண்ணியிருக்கு. ட்ரேசஸ் விண்கலத்தை நாசா லான்ச் பண்ணியிருக்கு. NVS-02 GSLV F-15 rocket மூலமாக லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுதான் கொஸ்டின் கேட்டிருக்கேன், அதே பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மிஷிபிகி 6 சேட்டலைட் பார்த்தீங்கன்னா ஜப்பானால லான்ச் பண்ணியிருக்காங்க. சிஜியான் 25 அப்படிங்கிற சேட்டலைட்டை சீனா வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. சரி, உங்களுக்கு வேற கொஸ்டின் கேட்குறேன். அதாவது டிராகன் விண்கலம் மூலமாக தானே அனுப்பியிருப்பாங்க. எந்த திட்டத்தின் கீழ் 4 விண்வெளி வீரர்கள் டிராகன் விண்கலம் மூலமாக இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பியிருப்பாங்க? இந்தியாவிலேருந்து சுபான்சு சுக்லாவும் போயிருப்பாங்க. அந்த மிஷனோட பேர் என்ன? இதுக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஆறாவது கேள்வி, விக்ஷித் கிருஷி சங்கல்ப் அபியான் பிரச்சாரம் எந்த பருவத்திற்கு முன்பு நாடு முழுவதும் தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, காரிஃப் பருவம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வேளாண் பருவங்களை வந்து காரிஃப் பருவம், ராஃபி பருவம், அப்புறம் சையத் பருவம்னு சொல்லிட்டு 3 சீசன் இருக்கு. அதுல இந்த விக்ஷித் கிருஷி சங்கல்ப் அபியான் அப்படிங்கிற பிரச்சாரம் வந்து காரிஃப் பருவம் தொடங்குறதுக்கு முன்னாடி வந்து நடத்துறாங்க. எதுக்காக அப்படின்னா காரிஃப் பருவத்துல என்னென்ன தொழில்நுட்பங்களை நம்ம பயன்படுத்தலாம், காரிஃப் பருவத்துல விதைக்கிறதுக்கான ஐடியாஸு, விவசாயிகளுக்கு ஒரு விழிப்புணர்வு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு பிரச்சாரம் கேம்பெயின் அப்படிங்கிறது நடத்தப்படுகிறது. ஸோ எந்த நாள்லேருந்து எந்த நாள் வரைக்கும்னா மே 29லேருந்து ஜூன் 12ஆம் தேதி வரைக்கும், ஜூன் 12ஆம் தேதி வரைக்கும் விக்ஷித் கிருஷி சங்கல்ப் அபியான் பிரச்சாரம் நடத்தப்படுது காரிஃப் பருவத்துக்கு முன்னாடி. ஸோ இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 728 மாவட்டங்கள்ல 61 திட்டங்களை விவசாயிகளுக்கு கொண்டு போய் சேர்க்கும் வகையில் இந்த பிரச்சாரமானது நடத்தப்பட்டிருக்கு. இந்த பிரச்சாரத்துல பல துறை வேளாண் விஞ்ஞானிகள் கொண்ட 2170 குழுக்கள் வந்து 1.35 கோடிக்கும் அதிகமான விவசாயிகளை வந்து நேரடியாக தொடர்பு கொண்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு இந்த தொழில்நுட்பங்கள் பயன்படுத்துறது தொடர்பாக ஐடியாஸ் கொடுத்திருக்காங்க, விழிப்புணர்வு வழங்கியிருக்காங்க. காரிஃப் பருவத்துக்கு மேம்படுத்தப்பட்ட விவசாய தொழில்நுட்பங்களை பயன்படுத்துறது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ட்ரோன் டெக்னாலஜியை யூஸ் பண்ணலாம், விதை விதைக்கிறதுக்கு, மருந்து தெளிக்கிறதுக்கு, பூச்சி மருந்து போடுறதுக்கு, இதுக்கெல்லாமே வந்து ட்ரோன் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நிறைய டெக்னாலஜி இருக்கு. அதன் மூலமா நம்ம யூஸ் பண்ணோம்னா வேளாண் விளைபொருட்களை வந்து நம்ம அதிகப்படுத்த முடியும். ஸோ அப்போ மேம்படுத்தப்பட்ட விவசாய தொழில்நுட்பங்கள், நவீனமான விவசாய முறைகள், விவசாயத்தில் இருக்கக்கூடிய சவால்கள், இது குறித்த விவசாயிகள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துறங்கிறதுக்காக தான் இந்த ஒரு கேம்பெயின் அப்படிங்கிறது நடத்துறாங்க. 2 வருஷத்துக்கு ஒரு தடவை இதை நடத்துறாங்க. 723 மாவட்டங்கள்ல 65,000க்கும் மேற்பட்ட கிராமங்களை உள்ளடக்கி தான் இந்த ஒரு பிரச்சாரம் அப்படிங்கிறது நடத்தியிருக்காங்க. ஸோ அறிவியல் விவசாய நடைமுறைகளை ஏற்றுக்கொள்றதை வந்து இதை ஊக்குவிக்கிறாங்க. எல்லா விஞ்ஞானிகளும் எல்லா விவசாயிகளும் அறிவியல் நடைமுறைகளை யூஸ் பண்ணணும், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியை வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊக்குவிக்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் வந்து இந்த பிரச்சாரம் வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகம், அப்புறம் இந்திய வேளாண் ஆராய்ச்சி council, Indian council for agri ரிசர்ச், அப்புறம் பார்த்தீங்கன்னா மாநில வேளாண் துறைகள், கிருஷி விஞ்ஞான் மையங்கள், அப்புறம் உழவர் உற்பத்தியாளர் அமைப்புகள், இதெல்லாம் இணைஞ்சு தான் இந்த பிரச்சாரத்தை நடத்திருக்காங்க. இது எல்லாரும் இணைஞ்சு தான் நடத்திருக்காங்க. அடுத்து நம்ம காரிஃப் பருவம் பார்த்தோம். 3 சீசன் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். காரிஃப், ராஃபி, அப்புறம் சையத் பருவம்னு சொல்லிட்டு. காரிஃப் பருவம் அப்படிங்கிறது ஜூன்லேருந்து செப்டம்பர் வரையிலான காலம், அக்டோபர்லேருந்து மார்ச் வரையிலான காலம் ராபி, அடுத்து ஏப்ரல் டு ஜூன் வரையிலான காலம் தான் சையத் பருவம். காரிஃப் பருவத்தில் பார்த்தீங்கன்னா வட மாநிலங்கள்ல நெல், பருத்தி, மக்காச்சோளம், அப்புறம் கம்பு, உளுந்து இதெல்லாம் வந்து விதைக்கிறாங்க. நெக்ஸ்ட் தென் மாநிலங்கள்ல நெல், கேழ்வரகு, மக்காச்சோளம், கம்பு, நிலக்கடலை ஆகியவை விதைக்கப்படுகிறது. அடுத்து ராபி பருவத்துல கோதுமை, பருப்பு, ஆளி விதைகள், கடுகு, பார்லி இதெல்லாம் வட மாநிலங்கள்ல விளைவிக்கிறாங்க. தென் மாநிலங்கள்ல நெல், மக்காச்சோளம், கேழ்வரகு, நிலக்கடலை, கம்பு இதெல்லாம் விளைவிக்கிறாங்க. நெக்ஸ்ட் சையத் பருவத்துல வட மாநிலங்கள்ல காய்கறிகள், பழங்கள், தீவன பயிர்கள் விளைவிக்கப்படுகிறது. தென் மாநிலங்கள்ல நெல், காய்கறிகள், தீவன பயிர்கள் வந்து விளைவிக்கப்படுகிறது. ஏழாவது கேள்வி, ICJS என்ற குற்றவியல் நீதி அமைப்பு 2.0 எந்த துறையின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் மத்திய உள்துறை. மத்திய உள்துறையின் கீழ் தான் ICJS அப்படிங்கிற குற்றவியல் நீதி அமைப்பு 2.0 அப்படிங்கிற திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது. ICJSனா inter operable criminal justice system அப்படிங்கிறது ICJS அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். அதாவது என்னன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா காவல்துறை இருக்கு, அடுத்து நீதிமன்றங்கள் இருக்கு, அடுத்து வந்து சிறைச்சாலைகள் இருக்கு. இப்போ காவல்துறையில பார்த்தீங்கன்னா ஒரு நபரை வந்து ஒரு குற்றவாளியை அரெஸ்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா அவங்களை என்ன பண்ணுவாங்க, கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போவாங்க. ஸோ கோர்ட்ல என்ன பண்ணுவாங்க, தீர்ப்பு கொடுப்பாங்க. இப்போ அவங்களுக்கு சிறை தண்டனை விதிச்சிருக்காங்கன்னா அந்த நபரை சிறைச்சாலைக்கு கூட்டிட்டு போவாங்க, ஜெயிலுக்கு. ஸோ இப்போ இதுக்கிடையில காவல்துறையிலேருந்து தகவல் பரிமாறப்படணும், கோர்ட்டுக்கு கொண்டு போகணும். பேப்பர் ஒர்க்காக இல்லாமல் இது எல்லாமே ஒரு ஆன்லைன் ஒர்க்காகவே. ஸோ தகவல்கள், தரவுகளை பரிமாறிக்கொள்றது, ஒரு தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பத்தை வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் காவல்துறையிலேருந்து தகவல்களை வந்து இ கோர்ட் மூலமாகவே அனுப்புறது. நெக்ஸ்ட் அந்த கோர்ட்ல இப்போ ஒருத்தருக்கு வந்து சிறை தண்டனை விதிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கான ஆர்டரை வந்து ஜெயிலுக்கு அனுப்புறது. ஸோ நார்மல் உள்ள மெத்தட் படி பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட்டில் சிறை தண்டனை விதிச்சாலும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அவகாசம் எடுத்துக்கொள்ற மாதிரி இருக்கு. ஸோ அப்படி இல்லாமல் வேகமாக சிறைச்சாலைகளுக்கு அந்த தகவல்களை அனுப்புறது, தரவுகளை பரிமாறிக்கொள்றதுக்காக தான் இந்த ICJS அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் தான் செயல்படுத்தப்படுகிறது. ஸோ ICJS அப்படிங்கிற குற்றவியல் நீதி அமைப்பு 2.0 மத்திய உள்துறையினால செயல்படுத்தப்படுகிறது. அதாவது குற்றவியல் நீதி வழங்குறதுக்கு பயன்படுத்தக்கூடிய முக்கிய தகவல் தொழில்நுட்ப அமைப்புடைய ஒருங்கிணைப்பை செயல்படுத்துறதுக்காக தான், தகவல் தொழில்நுட்பத்தை ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம், இந்த ஒரு சிஸ்டம் அப்படிங்கிறது கொண்டு வந்திருக்காங்க. தகவல் தொழில்நுட்ப உள்கட்டமைப்பு வலையமைப்புகளை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ தடயவியல் இருக்கு, தடயவியல்லேருந்து அவங்களுடைய தகவல்களை வந்து காவல்துறைக்கு பரிமாறிக்கொள்றது, காவல்துறை அவங்களுடைய தகவல்களை கோர்ட்டுக்கு பரிமாறிக்கொள்றது, கோர்ட்லேருந்து சிறைக்கு பரிமாறிக்கொள்றதுன்னு சொல்லிட்டு தரவுகளை வந்து பரிமாறிக்கொள்ளணும் அப்படிங்கிற வகையில தான் இந்த ICJS அப்படிங்கிற சிஸ்டம் வந்து தொடங்கியிருக்காங்க. தேசிய குற்ற ஆவண காப்பகம் மூலமாக தான் இந்த ICJS அப்படிங்கிற ஒருங்கிணைப்பு வசதி தொடங்கப்பட்டது. ஸோ இது ஒரு தேசிய தளம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து 128.17 கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. தேசிய குற்றப்பதிவு பணியகமும் தேசிய தகவல் மையமும் இணைஞ்சுதான் இந்த ICJS சிஸ்டத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதாவது inter operable criminal justice system. அடுத்த எட்டாவது கேள்வி, சமீபத்தில் காலமான மேக்நாத் தேசாய் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் டி, பொருளாதார நிபுணர். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பொருளாதார நிபுணர், இந்திய வம்சாவளியை சேர்ந்த பிரிட்டன் நாட்டின் பொருளாதார நிபுணரான மேக்நாத் தேசாய் வந்து காலமாயிருக்காரு. ஸோ இவர் வந்து பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் மேலவை உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. இவருக்கு மத்திய அரசு பார்த்தீங்கன்னா 2008ஆம் ஆண்டு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பிச்சிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, வின்ஃபாஸ்ட் கார் உற்பத்தி ஆலையை முதல்வர் மு.க. ஸ்டாலின் எங்கு தொடங்கி வைத்தார்? Answer option A, Thoothukudi. So இப்போ தூத்துக்குடியில பார்த்தீங்கன்னா வியட்நாம் நாட்டுடைய வின்ஃபாஸ்ட் நிறுவனத்தின் சார்பில் மின்சார கார் உற்பத்தி தொழிற்சாலையானது அமைக்கப்பட்டிருக்கு. அதை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ தூத்துக்குடியில வின்ஃபாஸ்ட் கார் உற்பத்தி ஆலை மற்றும் விற்பனை வசதியானது தொடங்கப்பட்டிருக்கு. இதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. வின்ஃபாஸ்ட் நிறுவனம் எந்த நாட்டை சேர்ந்ததுன்னா வியட்நாம் நாட்டை சேர்ந்தது. 16,000 கோடி மதிப்பீட்டில் இந்த மின்சார கார் உற்பத்தி ஆலையானது நிறுவப்பட்டிருக்கு. பத்தாவது கேள்வி, ஆயுஷ்மான் பாரத் பிரதமர் ஜன ஆரோக்கிய யோஜனா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, 2018 செப்டம்பர்ல தான் இந்த ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா ABPMJAY அப்படிங்கிற ஸ்கீம் வந்து தொடங்கியிருப்பாங்க. எதுக்காகனா ஏழை குடும்பங்களுக்கு வந்து 5 லட்சம் வரைக்கும் மருத்துவ காப்பீடு வழங்கணும் ஒரு வருஷத்துக்கு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் தொடங்கியிருப்பாங்க. இந்த திட்டத்துல இந்த கடந்த நிதியாண்டுல தமிழ்நாட்டிலேருந்து ஒரு 55 மருத்துவமனைகளானது இணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து செஸ் அப்புறம் கூடுதல் வரி மூலமா 5.90 கோடி வசூலிக்கிறதுக்கு மத்திய அரசு திட்டமிட்டிருக்காங்க இந்த நிதியாண்டுல. 2024 to 25 நிதியாண்டுல பாத்தீங்கன்னா செஸ் வரி மூலமா 3.87 லட்சம் கோடியும் கூடுதல் வரி மூலமா 1.53 லட்சம் கோடியும் வசூலிக்கப்பட்டிருக்கு. அடுத்து அமெரிக்காவுக்கு இந்த கைபேசியில் இருக்கு இல்லையா, அதை வந்து ஏற்றுமதி செய்யறதுல நம்ம சீனாவை பின்னுக்கு தள்ளி இந்தியா வந்து முதலிடத்துக்கு முன்னேறி இருக்குன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இன்றைக்கான Current affairs revision பார்க்கலாம். July 30 current affairs revision. First question, உலக பல்கலைக்கழக தரவரிசை 2026இல் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, இரண்டாம் இடம்.
பிரளய ஏவுகணை குறித்த சரியான கூற்றை தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும். உள்நாட்டிலே உருவாக்கப்பட்டது. 500 டு 1000 கிலோ வரையும் சுமந்து செல்லும். 150 கிலோமீட்டர் டு 500 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை துல்லியமாக தாக்கி அளிக்கும். பிரதமர் அனுசுஜித் ஜாதி அபியுதய் யோஜனா எந்த அமைச்சகத்தால் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம். 2025ஆம் ஆண்டுக்கான பெண் மொழிபெயர்ப்பு விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option C Gitanjali. Nisar செயற்கைக்கோளானது எத்தனை கோடி மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 12,000 கோடி. விக்ஷித் கிருஷி சங்கல்ப் அபியான் பிரச்சாரம் எந்த பருவத்திற்கு முன் நாடு முழுவதும் தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ காரிஃப் பருவம். ICJS என்ற குற்றவியல் நீதி அமைப்பு 2.0 எந்த துறையின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் மத்திய உள்துறை. சமீபத்தில் காலமான மேக்நாத் தேசாய் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் டி பொருளாதார நிபுணர். வின்ஃபாஸ்ட் கார் உற்பத்தி ஆலையை முதல்வர் மு.க. ஸ்டாலின் எங்கு தொடங்கி வைத்தார்? Answer option A Thoothukudi. Ayushman Bharat பிரதமர் ஜன ஆரோக்கிய யோஜனா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2018ஆம் ஆண்டு. இத்துடன் இன்றைக்கான Current Affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.